வணக்கம் நண்பர்களே. குருச்சந்திர யோகம், குருச்சந்திர யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குருச்சந்திர யோகம் அப்படின்னா என்ன, என்ன கிரக சேர்க்கை இருந்தால் அந்த யோகம் ஏற்படும், அதனால் ஏற்படக்கூடிய யோக பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். ஆனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த குருச்சந்திர யோகத்தை பற்றி பார்த்துடலாம். அதாவது முழு சுபகிரகம் 9 நவகிரகத்தில் முழு சுபகிரகமான குரு பகவான், மன்னவன், பொன்னவன், ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுடன் மாதுர்காரகன், மனோகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான், குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து ஒரே ராசியில், அதாவது ஒரே கட்டத்தில் இருந்தால் அதுதான் இந்த குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் உங்கள் ஜாதகத்தில் ஒரே ராசியில் ஒரே கட்டத்தில் இணைஞ்சிருந்தால் அதுதான் குருச்சந்திர யோகம். அல்லது அந்த குருவின் பார்வை படக்கூடிய, குருவுக்கு 3 பார்வை உண்டு. குரு பகவானுக்கு 5, 7, 9, தான் இருக்கும் வீட்டிலேருந்து 5வது வீட்டை, 7வது வீட்டை, 9வது வீட்டை தன்னோட பார்வையால் பார்ப்பார் குரு பகவான். அந்த 5, 7, 9 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் அதையும் நம்ம குருச்சந்திர யோகம்னு எடுத்துக்கலாம். அதாவது குருவும் சந்திரனும் இணைந்திருந்தாலும் குருச்சந்திர யோகம் தான். அந்த குருவோட பார்வையில் படக்கூடிய 5, 7, 9ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்தாலும் அதுவும் குருச்சந்திர யோகம்தான். இதுதான் குருச்சந்திர யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. யோகங்களுக்கெல்லாம் மேலான தலை சிறந்த யோகமே இந்த குருச்சந்திர யோகம். சரி சார், குருச்சந்திர யோகத்துக்கு கிரக அமைப்பை சொல்லிட்டீங்க, அதுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த குருச்சந்திர யோகமுடைய ஜாதகர் நீண்ட ஆயுள் உடையவர், நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், கௌரவமான வாழ்க்கை, இது அனைத்துக்கும் சொந்தக்காரர் தான் இந்த குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் அந்த ஜாதகத்தில் உள்ள தோஷம்லாம் அடிபட்டு போயிடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுதான் அந்த யோகத்துக்கெல்லாம் உயர்வான யோகம். ஏன்னா முழுமையான சுபரான குரு பகவானுடன் அந்த சந்திர பகவான் சேரும்போது இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குருவோ சந்திரனோ ஆட்சி அல்லது உச்சம் பெற்று வலிமையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இருந்தால் அந்த யோகம் முழுமையாக வேலை செய்யும். அந்த குரு பகவானோ அல்லது சந்திர பகவானோ ஆட்சியாவோ அல்லது உச்சமாவோ இருந்தால் ரொம்ப சிறப்பு. அல்லது திக்பலம் பெற்று வலிமையாக இருக்கலாம். அது மாதிரி வலிமையாக இருந்தால் அந்த யோகம் முழுமையாக வேலை செய்யும். அதுவும் குரு திசையில் சந்திர திசையில் மிகச்சிறந்த யோக ராஜ யோக பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்றமே இல்லை. இந்த குருச்சந்திர யோகமுடைய ஜாதகர் கௌரவம் பார்க்கக்கூடிய நபராக இருப்பார். சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோட கௌரவத்தோட ஒரு நீண்ட புகழோட வாழ்வார். நீடித்த புகழ் அவருக்கு கிடைக்கும், நிலைத்த செல்வமும் கிடைக்கும். செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பார். அவருக்கு அனைத்து வகையான சௌபாக்கியங்களும் செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குரு பகவானாலே முழு சுபர், குரு பகவானாலே ஊர் தலைவர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது பெரியவர், ஊர் தலைவர், மற்றவங்களுக்கு யோசனை சொல்லக்கூடியவர், அதாவது ஊரில் மதிப்பு மரியாதையாக வாழக்கூடிய நபர்களாக இந்த குருச்சந்திர யோகம் உடைய நபர்கள் இருப்பாங்க. அதாவது பேர் சொன்னால் தெரியக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த குருச்சந்திர யோகம் உடைய நபர்களுக்கு தாய் பாசம் அதிகம் இருக்கும். அந்த தாயாருக்கும் அந்த பிள்ளைகள் மீது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பாசம் அதிகமாக இருக்கும். அந்த ஜாதகருக்கும் அவரது தாயார் மேலே பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் செல்வம் அளவில்லாமல் சேரும். செல்வத்தோடு சேர்ந்து புகழும் சேரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காசு வரும், ஆனால் புகழ் இருக்காது. சில பேர்த்துக்கு புகழ் இருக்கும், காசு இருக்காது. ஆனால் இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் நிலைத்த செல்வம், அதுதான் நிலைத்த செல்வம் சொல்கிறது. அதாவது ஒரு நேரம் வந்து செல்வம் ஒரு நேரம் போகிற விஷயம் கிடையாது. நிலைத்த செல்வம், காலகாலத்தில் நிலைக்கக்கூடிய செல்வம் அவங்களுக்கு இருக்கும். அதுமாதிரி நீடித்த புகழ், அவங்க இருந்தாலும் மறைந்தாலும் அவங்களோட புகழ் இந்த மண்ணில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த குருச்சந்திர யோகத்தோட மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குருச்சந்திர யோகம் அந்த ஜாதகத்தில் இருந்தால் மற்ற தோஷங்கள், அதாவது அந்த ஜாதகத்தில் மற்ற தோஷங்கள் இருந்தால் அதெல்லாம் பனி போல, அதாவது பனி போல மறைஞ்சிரும், அந்த தோஷங்கள்லாம் விலகிடும் இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி ஆயுள் தீர்க்கம், இந்த குருச்சந்திர யோகம் உடையவருக்கு ஆயுள் தீர்க்கம், செல்வாக்கோடும் பேரோடும் புகழோடும் ஒரு அரசனை போல ஒரு ராஜாவை போல வாழ்வார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. யோகங்களுக்கெல்லாம் தலை சிறந்த உன்னதமான யோகமே இந்த குருச்சந்திர யோகம். நண்பர்களே, இது போன்ற பல யோக விஷயங்கள், ஜோதிட பலன்கள், கருத்துக்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோவாக போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.